இப்பதிவில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் அடிப்படை காரணிகள் மற்றும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிமுறைகள் பற்றியும் பகவத்கீதையில் கிருஷ்ணர் அருளிய விளக்கங்கள் மூலமாக அறிந்து தெளிவு பெறுவோம். சூழலை அமைதியாக கவனிப்பதன் மூலம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை பின்பற்றுவது அவசியமாகிறது. இம்முறையால் மன அழுத்தம் ஏற்படும் தருணங்களை முன்கூட்டியே உணரவும் சரியாக நடத்தை முறை அமைக்கவும் உதவுகிறது. முதலில் சூழலை அமைதியாக கவனிக்க வேண்டிய வழிகள் பற்றி காண்போம். தன்னினை வெளிப்படுத்தாமல் அவதானிக்க கற்றுக்கொள்வது. எந்த ஒரு சூழலிலும் உங்கள் உணர்ச்சிகளை பிரிப்பதற்கு முயலுங்கள். அதாவது நிகழ்வுகளை நீங்கள் நேரடியாக அனுபவிக்காமல் ஒரு மூன்றாம் நபராக நின்று பார்க்கும் மனநிலை வளர்க்க வேண்டும். தினமும் 5 நிமிடங்கள் உங்கள் எதிர்கால நினைவுகளைத் தாண்டி இப்போது நடப்பதை மட்டும் கவனிக்க முயற்சிக்கவும். ஆழ்ந்த மூச்சு எடுக்கும் பயிற்சிகள் மனதை அமைதியாக வைத்திருக்க உதவும். செயல்பட வேண்டிய பயிற்சிக்குரிய வழிமுறைகள் எவ்வாறெனில், 4 எண்ணிக்கையில் மூச்சு எடுத்தல், 4 எண்ணிக்கையில் நிறுத்தல், 6 எண்ணிக்கையில் மூச்சு விடுதல். இப்பயிற்சியை தொடர்ந்து செய்து வரவும். நிகழ்வுகளை சந்தேகமின்றி கவனித்தல் எப்படியெனில், ஒரே நிகழ்வை நல்லது அல்லது கெட்டது என்று தீர்மானிக்காமல் அதை ஒரு உண்மையான நிகழ்வாகவே பாருங்கள். தினசரி தியானம் மன அழுத்தத்தை குறைத்து சூழலை தெளிவாக கவனிக்க உதவும். யோகஸ் குருகர்மாணி சங்கம் தேகத்வா தனஞ்சயா. இதன் அர்த்தம் என்னவெனில், மனதை ஒரு பொருளில் நிறுத்தி அதற்குள் பூரணமாக ஈடுபடும் வழியைக் காணுங்கள் என்பதே. இவ்வாறு செய்வதன் மூலம் மன அழுத்தம் ஏற்படும் தருணங்களை முன்னதாக கணிக்கலாமா என்றால், ஆம். சூழலை அமைதியாக கவனிக்க பழகினால் மன அழுத்தம் ஏற்படும் தருணங்களை முன்னதாக உணர முடியும். இது உங்கள் உணர்ச்சிகளையும் செயல்பாடுகளையும் அடக்கி கையாள்வதற்கான திறனை கூட்டும். அப்படியெனில் எவ்வாறு செயல்படலாம்? முதலாவதாக முன்னோக்கி பார்ப்பதற்கான பயிற்சியை கையாள வேண்டும். ஒவ்வொரு சூழலின் முடிவுகளை சிந்திக்கவும். உதாரணமாக, ஒரு முக்கியமான கூட்டம் நடக்கும் என்றால் அதன் சவால்களையும் அதனால் ஏற்படும் மன அழுத்தத்தையும் முதற்கொண்டு சிந்திக்கவும். இரண்டாவதாக, உங்களுடைய உணர்ச்சிகளை கண்டுபிடிக்கவும். மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் அடிப்படை காரணிகளை அறியும்படி தன்னை கவனிக்க வேண்டும். பயம், ஆசை, சந்தேகம் போன்றவற்றால் என்ன சிதறுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக, நடப்புச் சூழல்களை பகுப்பாய்வு செய்யவும். ஒரே நிலையை தொடர்ந்து எடுத்து வைக்க முயற்சிக்கவும். உதாரணமாக, இந்த நிகழ்வால் எந்த விதத்தில் நான் பாதிக்கப்படுகிறேன், இது தேவையா அல்லது தவிர்க்கக்கூடியதா போன்ற கேள்விகளை கேட்டும் தருணத்திலே அதற்கான விடைகளை அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அவை இச்சூழலில் தெளிவு பெற உதவும். மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க வழிமுறைகள் பற்றி அறிந்து கொள்வோம். இவற்றில் திட்டமிடுதல் அவசியம். உங்கள் நாளை முன்னதாக திட்டமிட்டு முக்கிய செயல்களை முன்னுரிமைப்படுத்துங்கள். சீரான நேர இடைவெளி அவசியம். ஒரு நடவடிக்கைக்கு முன் அல்லது பின் சிறிது நேரம் வைக்கவும். தெரிவுக்குத் தயங்காமல் முடிவெடுக்கவும். எவ்வாறெனில், தீர்மானமில்லாமல் நீண்ட நேரம் செலவிடுதல் மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். உடலை இயக்கும் பயிற்சிகள் மேற்கொள்வது அவசியம். யோகா அல்லது நடைப்பயிற்சி செய்வது மன அழுத்தத்தை குறைக்கும்.
சூழலை அமைதியாக கவனிக்க பிரசாதே சர்வதுர்கானாம் ஆனிரஸ்யோப்ஜாயதே பிரசன்சேதசோ ஹ்யாவ புத்திர் பரியவதிஷ்டதே. இதன் அர்த்தம் என்னவெனில், மனதின் அமைதியால் அனைத்து துன்பங்களும் விலகும். அமைதியான மனமே நமது விவேகத்தையும் தீர்க்கதரிசனத்தையும் அதிகரிக்கிறது. சூழலின் அமைதியாக கவனிப்பின் பயன்கள் என்னவெனில், நீங்கள் செயல்படும் முறை மிகவும் தெளிவாக இருக்கும். சிக்கல்களை வெகுவாக குறைத்து நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். மன நிம்மதி மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை மீது முழுமையான கட்டுப்பாடு உண்டாகும். தினசரி தியானம் மற்றும் மூச்சுப் பயிற்சிகளை நன்றாக கடைபிடித்தால் இந்த மாற்றங்களை விரைவில் உணர முடியும். மனதை கட்டுப்படுத்தும் முறைதான் தியானம். மனம் அமைதியாக இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள் உடனே குறையும். உச்சைத் மனஹ ஆத்மனாம் நாத்மானம் அவசாதயேத். இதன் அர்த்தம் என்னவெனில், நீங்கள் உங்களை உயர்த்த மனத்தை பயன்படுத்த வேண்டும், தாழ்த்த அல்ல. விதா தன்யா ந சங்கர்ஷாத் பிரம்மம் யோஜயதே ததா யோகோ யுக்தா விதா மேத்யா விஸ்வம் வர்த்தத்யேவ சடோட். இதன் அர்த்தம் என்னவெனில், மனதை வலுப்படுத்தும் பயிற்சிகள் மூலம் எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும் அடிப்படை காரணங்களைப் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படியெனில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் அடிப்படை காரணிகள் என்ன? மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் அடிப்படை காரணிகளை அறிய தன்னை கவனிக்கும் முறைதான் முதன்மையான தீர்வு. இதை ஒரு கட்டமாக செயல்படுத்தலாம். அதே சமயம் காரணிகளை ஆராய்ந்து தீர்வுகள் கண்டுபிடிப்பது மன அழுத்தத்தை குறைக்கும். இதை பற்றி விளக்கமாக அறிந்து கொள்வோம். இதில் முதலாவதாக தன்னை கவனிக்க வேண்டிய முறை. இம்முறையில் உங்கள் உணர்ச்சிகளை கண்காணிக்கவும். தினமும் உங்கள் மனநிலையை 5 முதல் 10 வரை நிமிடங்கள் அமைதியாக கவனிக்க வேண்டியது அவசியம். இத்தருணத்தில் என்னை பாதிக்கின்ற உணர்ச்சிகள் என்ன? நான் எப்போது கோபம், பயம் அல்லது கவலை உணர்கிறேன்? எந்த சூழல்களில் இந்த உணர்ச்சிகள் உச்சகட்டத்துக்குச் செல்லுகின்றன போன்ற கேள்விகளுக்கான விடையை தாமே உணர்வது அவசியம். ஆகையால் இதை ஒரு பயிற்சி முறையாக ஒரு நோட்டுப் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் உணர்ச்சிகளை எழுதுங்கள். நான் இன்று எந்த உணர்ச்சியை அனுபவித்தேன் என்பதை குறியீட்டாக ஒவ்வொரு நாளும் எழுதவும். பாஹ்யஸ்பர்ஷேஷ்வசக்தாத்மா விந்தத்யாத்மனி யச்சுகம் டோட் ச பிரம்மயோகயுக்தாத்மா சுகமக்ஷேமத்ததே. இதன் அர்த்தம் என்னவெனில், வெளிப்புற விஷயங்களில் பிடிவாதமின்றி உள்ளார்ந்த மகிழ்ச்சியை அடையுங்கள். இதுவே நிலையான ஆனந்தம். மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் உள்ள மகிழ்ச்சியே நிலையானது என்பதை அறிய முயற்சிக்க வேண்டும். இரண்டாவதாக, உங்களின் உடல் மற்றும் மன அமைதியை கவனிப்பது அவசியம். எவ்வாறெனில், மன அழுத்தம் உடலில் வெளியான பல அறிகுறிகளை கொடுக்கும். அவை வேகமான இருதய துடிப்பு, கைகளில் வியர்வை, வயிற்றில் எரிச்சல், தூக்கம் குறைவு போன்றவைகளாக இருக்கலாம். பயிற்சி முறையில் மன அழுத்தம் அதிகரிக்கும் போது உடலின் எந்த பகுதியில் சீர்கேடுகள் ஏற்படுகின்றன என்பதை பதிவு செய்யுங்கள். உத்தரிதாத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் டோட் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துராத்மைவ ரிபுராத்மன. இதன் அர்த்தம் என்னவெனில், நீங்கள் உங்கள் மனதை உயர்த்த வேண்டும், தாழ்வுறவிடக்கூடாது. மனம் கட்டுப்படுத்தப்பட்டால் அது நண்பனாகவும், இல்லாவிட்டால் எதிரியாகவும் இருக்கும். நமது மனதை நமக்கு நண்பனாக மாற்றி நேர்மறை எண்ணங்களை வளர்க்க முடியும். துக்கேஷ்வனுத்விக்னமனா சுகேஷு விகதஸ்பிருக டோட் வீதராகபயக்ரோத சிததிர்முனிர்ச்சியதே. இதன் அர்த்தம் என்னவெனில், துயரத்தில் கவலைப்படாமல், மகிழ்ச்சியில் கவரப்பட்டு விடாமல், பயம் மற்றும் கோபத்திலிருந்து விடுபட்டால் ஒருவரின் மனநிலை நிலையாக இருக்கும் என்பதே. சிக்கல்களை சமநிலையுடன் அணுகுவது மன அமைதியை ஏற்படுத்துகிறது. மூன்றாவதாக, நம் செயல்கள் அனைத்தையும் கண்காணிப்பது அவசியம். உங்கள் நாள் முழுவதும் நீங்கள் எதைச் செய்யும் போது அமைதியை இழக்கிறீர்கள் என்பதை கவனிக்கவும். பணியிடத்தில் ஒரே செயல்களை மீண்டும் மீண்டும் செய்வது உங்களை சோர்வடைய வைக்கிறதா? உறவுகளிடையே எந்த உரையாடல்கள் உங்களை வெகுளியாக மாற்றுகின்றன? இது போன்ற கேள்விக்கான விடையை அறிந்து கொள்ளவும். யோகஸ்த் குரு கர்மாணி சங்கம் தே கத்வா தனஞ்சய டோட் சித்தி சித்யோ சமோ பூத்வா சமம் யோக உச்சேதே. உங்கள் செயல்களில் சமநிலையை கடைபிடித்து செயல்படுங்கள். வெற்றி மற்றும் தோல்வி ஆகிய இரண்டையும் சமமாகப் பார்க்கவும். சமநிலை மனநிலை மனச்சாந்தியையும் நேர்மறை சிந்தனையையும் வளர்க்கும். சதாவான் லபதே ஞானம் தத்பர சமேதேந்திரிய டோட் ஞானம் லப்த்வா பராம் சாந்திமசிரிணாதிகச்சதி. இதன் அர்த்தம் என்னவெனில், நம்பிக்கையும் ஒழுக்கமும் உள்ளவர்கள் ஞானத்தைப் பெறுகிறார்கள். ஞானம் அடைந்த பின் அவர்கள் மன அமைதியை விரைவில் அடைகிறார்கள் என்பதே. நம்பிக்கையும் ஞானமும் மன அமைதிக்கான விசையை உருவாக்குகிறது. நான்காவதாக, நாம் சேகரித்த காரணிகளை பயன்படுத்துவதற்கான மாதிரியை உருவாக்கவும். நான் எப்போது மிகவும் மன அழுத்தத்தை உணர்கிறேன், என்ன காரணமாக இருக்கலாம், அந்த காரணத்தை சரிசெய்ய என்ன செய்ய முடியும் போன்ற சிந்தனைகளில் நேர்மறை மாற்றத்தை அடையாளம் காண்க. மன அழுத்தம் ஏற்படுத்தும் காரணங்களை குறைக்க மாற்றுதல்களைச் செய்யுங்கள். உதாரணமாக, நான் ஒரு நாளில் அதிக வேலைக்குப் பதிலாக முக்கிய செயல்களுக்கு முன்னுரிமை கொடுப்பேன் என்ற நேர்மறையான மாற்றம் அவசியம். காரணிகளுக்கான தீர்வுகளை விவாதிக்கவும். எப்படியெனில், உங்கள் நெருங்கிய நண்பர்களுடன் அல்லது நம்பத்தகுந்தவர்களுடன் இந்த காரணங்களை பகிர்ந்து மாற்றத்திற்கான வழிகளைப் பெறுங்கள். இம்முறை மன அழுத்தத்தை குறைக்குமா என்றால் ஆம். தன்னை கவனித்து காரணிகளை பட்டியலிடுவது மன அழுத்தத்தை குறைக்க பல வழிகளில் உதவுகிறது. எவ்வாறெனில், தெளிவான புரிதல் வழியாக உங்கள் உணர்ச்சிகள் மற்றும் செயல்பாடுகள் பற்றிய தெளிவை உருவாக்கும். தீர்வு நோக்கமுடைய செயல்பாடுகள் வழியாக மன அழுத்தத்தை உருவாக்கும் காரணங்களை கட்டுப்படுத்த முடியும். நேர்மறையான மனநிலையை வளர்க்கும் வழியின் மூலமாக உங்களை வெறுமனே பாதிக்காமல் சிக்கல்களுக்கு தெளிவான தீர்வுகளை அளிக்க உதவும். யதா தீபோ நிவாதஸ்தோ நெங்கதே சோபமாஸ்மிருதா. இதன் அர்த்தம் என்னவெனில், தெளிவான மனம் புயலிலும் அசையாத ஒரு தீபம் போல செயல்படும் என்பதே. தன்னை கவனித்து மன அழுத்தம் ஏற்படுத்தும் காரணிகளை ஆராய்வது உங்களுடைய வாழ்க்கையை மேலும் அமைதியாக்கும். தினசரி தியானம், நோட்டெடுப்பது மற்றும் காரணங்களை நிவர்த்தி செய்யும் முயற்சிகள் உங்கள் மன அமைதிக்கு தேவையான வழியை அமைக்கும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.